8வது மாசத்துல டெலிவரி பெயின் வந்து அவங்க பிறந்துட்டாங்க. ஸோ பிறந்தப்ப 2 குழந்தைங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டோம். குழந்தைங்க வந்து என்ஐசியூவில் இருந்தாங்க. நியூ போர்ன் வச்சுருப்பாங்கல்ல, அங்கே இருந்தாங்க.
ஓகே.
நான் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் இருந்தேன். ஸோ அவங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீடிங்லேருந்து எல்லாமே நானே தான் பிரெஸ்ட் மில்க்லாம் எடுத்து கொடுத்தேன். அந்த அளவுக்கு இருந்தோம். திடீர்னு அவங்களுக்கு காப்பாற்றவே முடியாத ஒரு ஹெல்த் இஷ்யூ. ஸோ அவங்க இறந்துட்டதுக்கப்புறம் என் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். பார்க்க வரன்ற பேரில் எல்லாரும் கேட்பாங்கல்ல, இந்த உடம்பை எப்படி குறைப்ப, ட்வின்ஸ் பிறந்திருக்கு, அடுத்த குழந்தை வேண்டாம், இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள், சொல்லவே முடியாத வார்த்தைகளை கேட்டு கேட்டு ஓகே நம்ம இறந்து போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு.
ம், ம்.
என்னை சுற்றி அம்மா அப்பா இருக்காங்க, என்னோட பெரிய குழந்தை இருக்காளே தவிர எனக்கு வந்து அதெல்லாம் தெரியவே இல்லை. எனக்கு வந்து உங்கள் பொண்ணு தான் நான் ஆர்த்தி, வீடியோவில் நான் பார்க்குறேன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றது ஒரு பெருமை. இன்னொன்று விருதுலாம் வாங்குவாங்கல்ல, நான் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடினதா கூட விருது வாங்கினதில்லை. இப்போ என்னோட விருது வாங்குறதுக்கு எனக்கு ஷெல்ஃப் பத்தலை, உண்மையாக சொல்ல போனால் பத்தலை. அதுக்கே ஒரு பெருசாக ஒரு வீடு கட்டணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு வாங்கிட்டேன். நான் இப்போ அப்பா அம்மாவை பெருமைப்படுத்திட்டேன். ஸோ எனக்கு அந்த குழந்தைங்களை நினச்சி பெருசாக எனக்கு கவலை இல்லை. நான் என் குழந்தைங்கள ஆறு வீட்டாவாக வளர்த்துட்டேன்ற ஒரு சந்தோஷம்.
ஓகே.
கண்டிப்பாக எல்லா அம்மாக்களுமே வயிற்றுல குழந்தை இருக்கும்போது நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சி தான் ரொம்ப இதாக இருப்போம். எனக்கு என்னென்னா அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை இதாக ஆயிட்டதால இந்த ட்வின்ஸை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூட்ரஸில் வந்து ஸ்டிச்சு போட்டுருவாங்க, குழந்தை சீக்கிரம் பிறக்கக்கூடாதுன்றதுக்காக ஸ்டிச்சு போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான் வந்து குனியவே கூடாது, குனிஞ்சா அந்த ஸ்டிச்சு விட்டுரும், குனியக்கூடாது.
ஓ.
பாத்ரூம் போகலாம், குளிக்கலாம், உட்காந்து சாப்பிட்லாம். டேப்லெட் போடும்போது கீழே விழுந்துட்டா கூட நான் குனிய முடியாது. ஆர்டர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஆர்டர் வந்துருச்சு. 2 டேஸில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
ம், ம்.
அந்த கவலையெல்லாம் மறக்கிற அளவுக்கு அந்த 2 டேஸ் இருந்துச்சு. ஓகே இதுதான் நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு எழுந்திரிச்சு போனேன், குளித்தேன், ஆட்டோ எடுத்துகிட்டு கடைக்கு போனேன். போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அன்னைக்கே சேல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 30,000க்கு ஃபஸ்ட்டு 3 டேஸ்லேயே சேல் ஆகிடுச்சு. என் வீடியோவை ஒரு சில யூடியூப் சேனலில் இன்டர்வியூ எடுக்க சொல்லி நானே போய் கேட்டேன். எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணாங்க என்ன. என்னோட வீடியோ வரணும்னு சொல்லி அவ்வளோ முயற்சி பண்ணேன். பணம் கட்ட கூட ரெடியாக இருந்தேன். அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க. ஒரு யூடியூப் சேனலில் என்ன வீடியோ எடுத்தாங்க, ஆனால் அதை போஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கேட்டதுக்கு வந்து அது ஒரு மாதிரி நீங்கள் இல்லை அவ்வளோ பெரிய பிராண்டு நீங்கள் வளரல அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியும்.
Miss Wow Tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த நேர்காணல் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, ஒரு பெண் வந்து எந்த ஒரு இடத்துலையும் துவண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு சிறந்த உதாரணமாவே இருக்காங்க. Aaruvita ஆர்கானிக் பிளெண்ட்ஸோட ஃபவுண்டர் aarthi selvakumar நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட தான் இந்த நேர்காணல் இருக்க போகுது. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் மேம்.
aarthi selvakumar யாரு அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் aarthi selvakumar யாரு அப்படிங்கிறத மக்களுக்கு நீங்க சொல்லுங்க.
Aaruvita ஆர்கானிக் பென்ஸோட எம்டி. ஆர்கானிக்கான முறையில் ஹெல்த்தியான ஃபுட்ஸ். இப்போதைக்கு நமக்கு நிறைய பேருக்கு உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் நிறைய பேருக்கு வருது. உடம்புல பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக சாப்பிடாதனால. ஸோ அதுக்கு என்னென்ன மாதிரி ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுக்கலாம்னு திங்க் பண்ணி full and full organic food manufacturing பண்ணி நம்ம வந்து யூனிட் நடத்திட்டு இருக்கோம் aaruvita ஆர்கானிக் பென்ஸ்ன்னு சொல்லி சிதம்பரத்தில். இதுதான் aarthi selvakumarனா அவங்கள்ட்ட வந்து ஆர்கானிக்காக ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்குன்றது தான் எல்லாரோடும் சொல்கிறது.
aarthi selvakumar சின்ன வயசுல இருந்து ஒரு எய்ம் வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ அதை நோக்கி தான் இப்போ வந்திருக்கிறாங்களா, இல்ல இடையில எதுவும் பாதை எதுவும் மாறுச்சா?
அது எப்படி சொல்றதுன்னா மாறுச்சுன்னு சொல்ல முடியாது. எல்லாரோட வீட்டில் எல்லாரும் பெண் குழந்தைங்களாம் நல்லா தான் வளர்ப்பாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரா நல்லாவே நான் வளர்க்கப்பட்ட ஒரு பெண்ணை தான் சொல்லுவேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பசுமை நிறைந்த ஒரு அழகான கிராமம் திருப்புடையூர்ல தான்.
ம்.
அப்பா வந்து ஒரு ப்ரொஃபஸர்ன்றதால என்னையும் படிக்க வச்சிடும், படிப்பு சம்மந்தப்பட்டு ஒரு வேலைக்கு அனுப்பிடணுன்றது தான் அவங்களோட ஆசை. பட் நமக்கு தான் அது வராதே, அது எவ்வளோ போட்டு அடித்தாலும் அது வரவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இப்படியே லைஃப் போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் ஏர்லியராகவே எனக்கு கல்யாணம் ஆகி நான் அப்ராட் போகிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தா ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு குழந்தை வந்து எனக்கு ஒரு 6-7 மந்த்தில் வந்து பிறந்து இறந்துட்டாங்க.
ஓகே.
ஸோ அப்போ ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். ஏன்னா வாழ்க்கையில் பெரிய கவலைகளே பார்க்காத வந்த நான் இந்த கஷ்டம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே திரும்ப இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும், அப்போ தான் வந்து மனசு நிம்மதி ஆகும். இன்னொன்று அந்த பாப்பா பெரிய பாப்பாவுக்கும் ஒரு தம்பி பாப்பா வருவாங்கன்னு எதிர்பார்ப்பில் இருந்துட்டாங்களேன்னு சொல்லி திரும்ப ப்ரெக்னென்ட் ஆகும்போது ட்வின்ஸு. ஸோ அந்த ட்வின்ஸ் அந்த ஒரு 10 மந்த் இல்லை 8 மந்த்லேயே அந்த குழந்தைங்க ஆக்சுவலாக பிறந்துட்டாங்க. அந்த 8 மந்த் வந்து என்னென்னலாம் அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது எல்லாமே பண்ணோம். ஸோ அவ்வளோ ஹாப்பியாக அந்த ஜேர்னி போச்சு. பட் 8வது மாதத்தில் டெலிவரி பெயின் வந்து அவங்க பிறந்துட்டாங்க. ஸோ பிறந்தப்ப 2 குழந்தைங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டோம். குழந்தைங்க வந்து என்ஐசியூவில் இருந்தாங்க, நியூ போர்ன் வச்சுருப்பாங்கல்ல, அங்கே இருந்தாங்க.
ஓகே.
நான் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் இருந்தேன். ஸோ அவங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீடிங்லேருந்து எல்லாமே நானே தான் பிரெஸ்ட் மில்க்லாம் எடுத்து கொடுத்தேன். அந்த அளவுக்கு இருந்தோம். திடீர்னு அவங்களுக்கு காப்பாற்றவே முடியாத ஒரு ஹெல்த் இஷ்யூ. ஸோ அவங்க இறந்துட்டதுக்கப்புறம் என் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம வந்து என்ன ஆகும், ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் போயிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஃபேமிலி அப்படியே உட்காந்துட்டோம். ஸோ இப்படியே ரொம்ப கவலையாக போயிட்டு இருந்தேன்னா சூசைட் வரைக்கும் போயிருக்கேன். பார்க்க வரன்ற பேரில் எல்லாரும் கேட்பாங்கல்ல, இந்த உடம்பை எப்படி குறைப்ப, ட்வின்ஸ் பிறந்திருக்கு, அடுத்த குழந்தை வேண்டாம், இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள், சொல்லவே முடியாத வார்த்தைகளை கேட்டு கேட்டு ஓகே நம்ம இறந்து போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு.
ம் ம்.
என்னை சுற்றி அம்மா அப்பா இருக்காங்க, என்னோட பெரிய குழந்தை இருக்காளே தவிர எனக்கு வந்து அதெல்லாம் தெரியவே இல்லை. எனக்கு வந்து ஓகே அவ்வளோதான், நமக்கு எதுவுமே நல்லதே நடக்காது போலன்னு நினச்சேன். ஸோ அப்படிலாம் சூசைட்லாம் பண்ணி என்னை காப்பாற்றி அப்படி தான் இருந்துட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு நாள் தோணுச்சு, எனக்கு வந்து குக்கிங்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, புதுசு புதுசாக நிறைய ட்ரை பண்ணுவேன் ஹெல்த்தியாக. ஸோ இதை ஏன் நம்ம பண்ணால் என்ன, பிஸ்னஸாக பண்ணணும்னு கூட நினைக்கல. சரி இப்படி ஒன்று பண்ண தெரியும், நம்ம வந்து போஸ்ட்டாக போடலான்னும் போது போஸ்ட் கூட எனக்கு அதான் சொல்கிறேனே, எனக்கு க்ரியேட் பண்ண தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ம், ம்.
ஸோ அதை ஒரு போஸ்ட்டாக அவங்க கொடுத்தும் நான் போடலை. ஒரு 10 நாளைக்கு அதை அப்படியே வச்சுருந்தேன். சரி ஒரு நாள் இதை போஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் இல்லை போட்டேன். ஆனால் ப்ராடக்ட்டே என்கிட்ட இல்லை. ஸோ நிறைய பேஜஸில் போடும்போது அந்த பேஜஸில் எல்லாமே நான் ஆக்டிவாக இருந்திருக்கேன் முன்னாடி, குழந்தெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அவங்கெல்லாம் இவ இப்படி இருக்கா, ஸோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஆர்டர் வந்துருச்சு. 2 டேஸில் எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல.
ம், ம்.
அந்த கவலையெல்லாம் மறக்கிற அளவுக்கு அந்த 2 டேஸ் இருந்துச்சு. ஓகே இதுதான் நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு எழுந்திரிச்சு போனேன், குளித்தேன், ஆட்டோ எடுத்துகிட்டு கடைக்கு போனேன். போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அன்னைக்கே சேல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 30,000க்கு ஃபஸ்ட்டு 3 டேஸ்லேயே சேல் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது அப்படியே ஒரு ஒரு ப்ராடக்டாக என்னென்ன ப்ராடக்ட்லாம் ரொம்ப நல்லது, கிராமங்களில் கிடைக்கும், சிட்டியில் கிடைக்காது, டேஸ்டியாக அதை எப்படி கொடுக்க முடியும், குழந்தைங்களுக்கு எப்படி வந்து கீரை வகைகள் கொடுக்கலாம்னு அதெல்லாமே பொடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சு 1ல் ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்மக்கிட்ட 75 ப்ராடக்ட் எல்லாமே ஹோம்மேட், வீட்டில் எப்படி பண்ணுவோமோ அதை மாதிரியே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம், ம். ஓகே.
இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 75க்கும் மேலே ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
குழந்தைங்களோட இழப்பு வந்து உங்களை ரொம்பவே பாதிச்சிருக்கும். ஸோ அந்த சமயத்துல நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
ஓவர் கம் பண்ணனா aaruvita தான் என்னை வந்து ஓவர் கம் பண்ணி தூக்கி வெளில விட்டதேன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா எனக்கு வாழ்க்கைனா போயிருச்சுன்ற மாதிரி நான் இருந்தேன். பட் சரி ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி aaruvita தான் என்ன வெளியே கொண்டு வந்ததுக்கு ஒரு பெரிய காரணமே.
ஓகே. நீங்க சின்ன வயசுலயே நீங்க என்ன ஆகணும்னு கேட்கும்போது நான் வந்து பிஸ்னஸ் உமன் தான் ஆக போறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், எனக்கு வந்து ஏன் பிஸ்னஸ் உமன் ஆகணும்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயம். எனக்கு குக்கிங் பிடிக்கும். ஸோ ஒரு கட்டம் வரைக்கும் நான் வந்து வீட்டில் கேட்டால் கூட எல்லாருமே டாக்டர் ஆகணும்னு சொல்லு அப்படின்னு தான் என்ன சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அது சொல்லவே வராது. நான் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் உமன் ஆகணும்னு தான் நினச்சேன். ஏன்னா நான் ஒரு கிளாஸ் தெரியல, 7th 8th படிக்கும்போது கிளாஸில் வந்து எல்லார்கிட்டையும் ஸ்டாஃப் கேட்டாங்க, நீ என்ன ஆக போகிற, நீ என்ன ஆக போகிறன்னு.
okay.
எப்போவுமே எல்லா ஸ்கூல்லையுமே இது நடக்கும் இல்லையா, அவங்களுக்கும் நடந்திருக்கும். ஸோ கேட்கும்போது ஒரு ஒருத்தரும் டாக்டர், இன்ஜினியர் அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட் சொல்லும்போது நான் ஏன் பிஸ்னஸ் உமன்னு சொல்லும்போது நான் கிளாஸே உழுந்து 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 சிரிச்சாங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த ஸ்டாஃப் கூட. ஸோ அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த நிமிஷம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிளாஸில் எல்லாருமே அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட்டை சொல்லும்போது கிளாப் பண்ணவங்க நமக்கு ஏன்டா இப்படி சிரிக்கிறாங்கன்னு ஒரு மாதிரி அவமானமாக கூனி குறுங்கி நிற்பாங்கல்ல, அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டாஃபும் முதல்ல உட்காரு, உனக்கு படிக்கிறதுக்கு லாக்கி இல்லை, எதுக்குமே நீ பிரயோஜனமே இல்லை, நீ எல்லாம் பிஸ்னஸ் உமன் ஆகி இந்த நாட்டை நீ என்ன பண்ண போற வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்களா. உட்காந்துட்டு அப்படியே சோகமாக உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆனால் அந்த விஷயம் மனசுல ஓட்டிக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. நான் வந்து என்ன சொல்றது, லிட்ரலி எனக்கு அடிக்கடி அந்த அந்த விஷயம் ஓடும். நிறைய பிஸ்னஸ் உமன்ஸோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன். அப்போல்லாம் பெருசாக இல்லை, தெரிஞ்ச வரைக்கும் அது எல்லாமே நான் பார்ப்பேன். ரொம்ப அதிகமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்களா சூப்பர்ல அப்படின்னு நிறைய பார்ப்பேன். ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்போது அது ஒரு கட்டத்தில் எனக்கு கை கொடுத்துச்சு. ஸோ என்னென்னா நம்ம இன்ட்ரெஸ்ட், நமக்கு எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதை நீ பண்ண மாட்டே, உன்னால முடியாதுன்னு எல்லாரும் சொல்லி சொல்லி நம்மளே பண்ண மாட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வு நிறைய பேருக்கு வந்துடுது.
ம் ம்
அது வரவே கூடாது, அதுதான் சொல்லுவேன்.
ஸோ மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாப்பா பிறக்கிறாங்க, ஆருத்ரா.
ஆருத்ரா.
ஸோ அங்கேருந்து உங்களோட லைஃப் ஜேர்னி இருக்குல்ல மேம், ஒரு பிஸ்னஸ் உமனாக மாறினதுக்கான லைஃப் ஜேர்னி, ஸோ அந்த ட்ராவலில் தான் அடங்கியிருக்கு. ஸோ அதை பற்றி சொல்ல முடியுமா மேம்?
இப்போல்லாம் கல்யாணம் ஆகி 2 மாசம் ஆயிட்டாலே விசேஷம் இல்லையா, குழந்தை இல்லையா அப்படி எல்லாரும் கேட்கறது இல்லை, பட் மேக்சிமம் கேட்குறாங்க. அதுவும் நாங்கள் வந்து சிதம்பரம் அந்த சைடுன்றதால கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. எனக்கும் அந்த கேள்வி இருந்துச்சு. நான் வெளிநாட்டில் இருந்ததால் அதிகமாக இல்லைன்னு வேணா எனக்கு சொல்லலாம், பட் எனக்கும் இருந்துச்சு. பட் எனக்கு பெண் குழந்தைனாலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்குமா. எனக்கு வந்து பெண் குழந்தை பிறக்கணுன்றது, நான் பிறந்துருச்சு என் கூட பெண் குழந்தை இருக்குங்கிற மாதிரி தான் சின்ன வயசுலேருந்தே ஒரு அதையே ஃபீல் பண்ணிட்டு இருந்ததால தான் மேபி எனக்கு 2 பெண் குழந்தை இப்படி இப்போ இருக்காங்களான்னு தெரியல. நினச்சிட்டே இருப்பேன், குழந்தை வேணும் வேணும் வேணும்னு வேண்டும் போது எல்லாமே பெண் குழந்தையா வந்துடணும் அப்படின்னு தான் வேண்டிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும்போது அதுக்கப்புறமா அழகா ஆருத்ரா பிறந்தாங்க. பிறந்ததுக்கு அப்புறமா இந்த லாஸ் 3 லாஸ் போச்சு லைஃப்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து ஏதோ நம்ம ஆருவிட்டாவால் காப்பாற்றப்பட்டன்னு தான் சொல்லலாம். ஸோ அது aaruvita ஆரம்பித்து பல பெண்களோட சப்போர்ட் தான். இன்னைக்கு நிறைய பேரை நீ எப்படி சப்போர்ட் பண்ணுறேன்னு கேட்குற கேள்விக்கும் அதே பதில் தான் நான் சொல்லுவேன்.
ம்
பல பெண்கள் என்ன அன்னைக்கு ஃபர்ஸ்ட் போஸ்ட்ல சப்போர்ட் பண்ணதால தான் இப்போ நான் பல பெண்களை சப்போர்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா aaruvita நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஃபீலிங்ஸ்னா என்ன அப்படின்னு அந்த குழந்தைங்க ஞாபகம் என்றைக்கும் நமக்கு இருக்கும், அது நம்மளை விட்டு போகாது.
ம் ம்
பட் அது கவலையாக எனக்கு மாறல. குழந்தைங்க வந்து எனக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் எப்போவுமே. இப்போலாம் எனக்கு அந்த குழந்தைங்களை நினச்சா பெருசாக எனக்கு அழுக வராது. ஸோ அந்த குழந்தைங்க எனக்கு ஒரு தெய்வமாக இருந்து என்னை பிளஸ் பண்ணுற மாதிரி தான் நினச்சிப்பேன்.
ஓகே
ஸோ நல்லா aaruvita வந்து அந்த குழந்தைய எப்படி வளர்ப்போம், ஸோ அதே மாதிரியே ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஸ்டேஜாக அந்த குழந்தைங்களை நான் வளர்த்துட்டேன். ஆருவிட்டாவை நான் குழந்தைங்க மாதிரியே வளர்த்துட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தாங்க எனக்கு வந்து பெண்கள் வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருக்கணும்னு என்னோட பெரிய ஆசை. அதை success பண்ணிட்டேன். அடுத்தது வீட்டில் அம்மா அப்பா இவ படிக்கல அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸில் இருந்தவங்களுக்கு இப்போ நான் படிச்சும் காமிச்சிட்டேன், success பண்ணியும் காமிச்சிட்டேன். இப்போது செல்வகுமாரோட பொண்ணு ஆர்த்தி செல்வகுமார்னு சொல்கிறத விட உங்கள் பொண்ணு தான் ஆர்த்தி, வீடியோவில் நான் பார்க்குறேன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஒரு பெருமை. இன்னொன்று விருதுலாம் வாங்குவாங்கல்ல, நான் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடினதா கூட விருது வாங்கினதில்ல. இப்போ என்னோட விருது வாங்குறதுக்கு எனக்கு ஷெல்ஃப் பத்தலை, உண்மையாக சொல்ல போனால் பத்தலை. அதுக்கே ஒரு பெருசாக ஒரு வீடு கட்டணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு வாங்கிட்டேன். நான் இப்போ அப்பா அம்மாவை பெருமைப்படுத்திட்டேன். ஸோ எனக்கு அந்த குழந்தைங்களை நினச்சி பெருசாக எனக்கு கவலை இல்லை. நான் என் குழந்தைங்கள ஆறு வீட்டாவாக வளர்த்துட்டேன்ற ஒரு சந்தோஷம்.
ஓகே
ஸோ நான் ஜெயிச்சிட்டேன், அதுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு ஒரு பெண்களும் நான் வந்து எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்கிறத தவிர்த்துட்டு, எனக்கும் பிரச்சனை இருக்கும், ஸ்டில் சில ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும், அதை சொல்கிறத தடுத்துட்டு நல்ல விஷயங்கள் எவ்வளவோ நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்குங்க, அதை பற்றி சொல்ல ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
பிரச்சனைன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆனால் அதுக்கான தீர்வும் இருக்கும். அதை நம்ம நினச்சிக்கணும். பிரச்சனையை பேசுகிறத குறைச்சிட்டு நமக்கு கிடைச்சிருக்க விஷயத்தை பற்றி பேசலாம். அடுத்தது எதை பற்றி என்ன பண்ணால் நம்ம முன்னேறலான்றதை திங்க் பண்ணலாம். நெகட்டிவான விஷயத்தை பற்றியே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பேசுகிறத விட பாசிட்டிவாக ஃபோக்கஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சோனாலே நம்ம பிஸ்னஸ் உயரும் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ நான் வந்து ஒரு பிரச்சனைனா அதை பற்றி போட்டு குழப்பிக்கிறத விட அதுக்கு தீர்வு என்ன, அடுத்தது சரி பண்ணுறதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணும், அப்படி தான் நான் எப்போவுமே திங்க் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ மேபி என்னோட success க்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். கன்சிஸ்டன்சி, நெகட்டிவிட்டியை டோட்டலாக தள்ளி விட்டுறது, அடுத்தது பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு அதை பற்றியே திங்க் பண்ணுறது, இப்படி தான்.
இப்போ ஏற்கனவே நீங்கள் ஒரு பாப்பாவை இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் மறுபடியும் ப்ரெக்னென்ட் ஆகுறீங்க, அது வந்து ட்வின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஃபேமிலி சைடில் வந்து ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும், பர்சனலாகவும் உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துச்சு. ஸோ இந்த சமயத்தில் இந்த ட்வின்ஸை வந்து நீங்கள் எப்படி கேர் பண்ணிக்கிட்டீங்க? ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். ஸோ அந்த ட்ராவல் பற்றி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக எல்லா அம்மாக்களுமே வயிற்றுல குழந்தை இருக்கும்போது நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சி தான் ரொம்ப இதாக இருப்போம். எனக்கு என்னென்னா அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை இதாக ஆயிட்டதால இந்த ட்வீன்ஸை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூட்ரஸில் வந்து ஸ்டிச்சு போட்டுருவாங்க, குழந்தை சீக்கிரம் பிறக்கக்கூடாதுன்றதுக்காக ஸ்டிச்சு போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான் வந்து குனியவே கூடாது, குனிஞ்சா அந்த ஸ்டிச்சு விட்டுரும், குனியக்கூடாது.
ஓ,
பாத்ரூம் போகலாம், குளிக்கலாம், உட்காந்து சாப்பிட்லாம். டேப்லெட் போடும்போது கீழே விழுந்துட்டா கூட நான் குனிய முடியாது. அம்மா வேற இடத்துல இருப்பாங்க, ஒரே வீடு தான் பேக் சைடில்.
ஓகே.
அப்போ ஃபோன் பண்ணும்போது அவங்க வந்து தான் எடுத்து கொடுக்கணும். எதுவுமே பண்ண முடியாது, ஒரு காலை அரிச்சா கூட சொரிய முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அந்த அதனால தான் அதோட இழப்பு எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்படியெல்லாம் பார்த்து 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 இருந்தோம். இன்னொரு விஷயம், இப்போ ஒருத்தருக்கு 2 சிசேரியன் தான் பண்ணலாம், 3 சிசேரியன் பண்ணலாம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த நடுத்தண்டில் 2 ஊசி போட்டாலே அது லைஃப் லாங் வலிக்கணுவாங்க. எனக்கு இந்த யூட்ரஸில் ஸ்டிச்சு போட்டதாலே எனக்கு இது வரைக்கும் நடுத்தண்டில் போட்ட ஊசி 5 ஊசி. ஸோ அதெல்லாம் இங்கே எல்லாரும் எங்களால் 2 ஊசியே தாங்க முடியல, 5 ஊசி போட்டிருக்கேன் நடுத்தண்டில் இத்தனை. ஏன்னா எப்படி உன்னால் இவ்வளோ ட்ராவல் பண்ண முடியுதுன்னா மனசு தான் காரணம்னு நான் சொல்லுவேன். எனக்கும் வலி இருக்குது, எனக்கும் ட்ராவல் பண்ணால் வலிக்கும், எல்லாமே கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. எனக்கான செல்ஃப் கேர் நான் எப்போவுமே பண்ணிப்பேன்.
ம்
என்னென்னலாம் சாப்பிட்டா நல்லது. காலையில் சாப்பிட போனப்போ கூட என் ஃப்ரெண்டு கூட எது எதெல்லாம் நல்லதோ அதை செலக்ட் பண்ணி சாப்பிடுவேன் நான். முடிஞ்ச அளவுக்கு வெளில ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது ஓகே ஃபைன், அது ப்ராப்ளம் இல்லை.
ம்
எவ்ரிடே சாப்பிட்றது இது இது சாப்பிட்டா இது இது நல்லது அப்படின்றத பார்த்து பார்த்து நான் செல்ஃப் கேர் பண்ணிப்பேன். அதை மாதிரி எல்லா பெண்களும் பண்ணாலே பெண்களுக்கு தான் உடம்புக்கு பிரச்சனை வருதுன்றது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நம்மளாம் என்ன பண்ணுவோம், என் குழந்தைக்கு இது பிடிக்கும், என் அப்பாவுக்கு இது பிடிக்கும், என் அம்மாவுக்கு இது பிடிக்கும், என் கணவருக்கு இது பிடிக்கும், ஆனால் எனக்கு அதில் மீறதை சாப்பிடுவேன் வாழ்வோம்.
ம் ம்
வாழக்கூடாது, பண்ணி கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் எது தேவை, எது நம்ம ஹெல்த் முக்கியம், நம்ம இத்தனை பேருக்கு உழைக்கணுன்றத தெரிஞ்சு செயல்படுங்கன்னு தான் நான் எல்லா பெண்களுக்கும் சொல்றது. Self care and self love முக்கியம். அது இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிச்சவங்கன்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்காகவும் நம்ம வாழ முடியும், நமக்காகவும் வாழ முடியும்.
ஸோ ஃபேமிலி சைடு வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து உங்களுக்கு பர்சனலாகவே வந்து கொஞ்சம் பெயின் கொடுத்துருக்கும். ஏன்னா ஏற்கனவே 3 பாப்பா இழக்கக்கூடிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நீ லைஃப்பை பாரு அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? எப்படி?
இந்த ட்வின்க்கு அப்புறமும் எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, பொண்ணு.
ஓகே.
அதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு குழந்தை பிறக்கும், எனக்கு நல்லா குழந்தை பிறக்கும், என்னோட பொண்ணுக்கு சிப்ளிங் கண்டிப்பாக இருந்தே தீரும், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்றதுல அந்த குழந்தைங்க இறந்த அன்னைக்கே டிசைட் பண்ணிட்டேன்.
ம்
நான் எந்த ஒரு இடத்துலையுமே அந்த குழந்தை இறந்ததுக்கப்புறம் அப்பா போதும்னு நினைக்கவே இல்லை. எனக்கு இன்னொரு குழந்தை பிறக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என் பொண்ணுக்கு ஒரு சிப்ளிங் வேணும், எனக்கு இன்னொரு குழந்தை கண்டிப்பாக வேணுன்றதுல நான் கான்ஃபிடண்டாக இருந்தேன். எல்லாருமே வந்து என்கிட்ட சொன்னாங்க தான், இனிமேல் வேணாம், நல்ல விதமாகவும் சொன்னாங்க, என்னை ஹர்ட் பண்ணுறதுக்கும் சொன்னாங்க தான், இனிமேல் வேண்டாம், நீ வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்ட, aaruvita growth பண்ணிட்டேன் அப்போ, ஸோ பிஸ்னஸ் தான் நல்லா இதாகிடுச்சுல, இதில் success பண்ண, குழந்தை பற்றி என்ன பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. பட் எனக்கு தானே தெரியும் குழந்தை பற்றி என்ன பண்ண போகிறேன்னு. எனக்கு தேவை, யாருக்கும் தேவையில்லை, எனக்கு தேவை. மற்றவங்க வீட்டில் உள்ளவங்களை விட எனக்கு தேவை, என் குழந்தைக்கு தேவை. ஸோ அதுக்கப்புறமும் எனக்கு வந்து நான் ப்ரெக்னென்ட்டான அந்த ஹோல் ப்ரெக்னென்சியுமே ஒர்க் பண்ணேன். குனியக்கூடாது, நிமிரக்கூடாது, எல்லாத்தையும் பண்ணேன் ஆரோவிட்டாக்காக. அப்போல்லாம் ஒர்க்கர்ஸ்லாம் அதிகமாக இல்லை. நானும் வறுப்பேன், நானும் அரைப்பேன், எல்லா வேலையுமே பார்த்தேன். அழகாக ஆதிரான்னு சொல்லிட்டு தெய்வ குழந்தை தான் அவள். இவ்வளோ லாஸ்க்கு அப்புறம் கடவுள் கொடுத்த குழந்தை பிறந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக ரெண்டு குழந்தையோட, என் அம்மா அப்பாவோட என்னோட லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. யார் யாரெல்லாம் குழந்தை வேணான்னு சொன்னாங்களோ, யார் யாரெல்லாம் என்ன ஹர்ட் பண்ணாங்களோ, எந்த டீச்சர் உளுந்து உளுந்து சிரிச்சாங்களோ, எத்தனை ஸ்டூடெண்ட், அதில் பல பேர் இப்போ என்னோட கஸ்டமர், நீ இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி சாரி கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
ஓகே.
நீ படிக்கலன்னு நினச்ச படிப்புலாம் ஒன்றுமே இல்லை, நான் வந்து இன்ஜினியரிங் படித்தேன், பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கேன், அது வந்து ஹாப்பி இல்லை எனக்கு அப்படிலாம் நிறைய சொல்லி பேசும்போது அது நல்லா தானே இருக்கும்.
ம்.
நம்மள ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்க, நம்ம ஜெயிக்கவே மாட்டோம்னு சொன்னவங்க வந்து நம்மள்ட்ட பேசும்போது அது எப்படி ஒரு ஃபீல் கொடுக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதுதான்.
ஓகே. அந்த சமயத்துல தான் aaruvita வந்து நீங்க ஸ்டார்ட் அப் பண்ணீங்க.
ஆமாம்,
ஸ்டார்ட் அப் பண்றப்போ உங்களுக்கு வந்து பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அமௌண்ட் இல்லை.
இன்வெஸ்ட்மெண்ட் நோ.
ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ்ல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, அதை எப்படி க்ரோத் பண்ணீங்க?
இதை சொன்னால் நம்புவீங்களானே தெரியாது. ஃபஸ்ட்டு செட் ப்ராடக்ட் பண்ணதோட பணம் கஸ்டமரோடது, அவங்க தான் பே பண்ணிட்டாங்களே, அதுக்கப்புறம் தான் நான் ப்ராடக்டே பண்ணேன். நான் போஸ்ட்டை மட்டும்தான் போட்டேன், என் கையில் ப்ராடக்ட் இல்லை, என்கிட்ட தான் நம்பிக்கையே இல்லையே, நான் யதார்த்தமாக தானே போட்டேன். அது 30,000ன்னு நினைக்கிறேன். 2 நாள்லேயே மொத மொத ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு 2 நாள்லேயே 30,000 ரூபாய்க்கு சேல் பண்ணது நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், மேபி தெரியல. அப்போது அவங்களோட பணத்தில் தான் ஆரம்பித்தேன். இதுக்கப்புறமே இது வரைக்குமே எனக்கு ஃபினான்ஷியலாக பெருசாக ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. சேல்ஸ் ஆகிறத வச்சு தான் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பேன். எங்கேயுமே கடனோ லோனோ நான் போனதே கிடையாது, இது வரைக்கும் போகல. கடவுளோட முருகரோட அருளோட அது நடக்கலை இது வரைக்கும்.
ஸ்டார்டிங்கில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கையில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அமௌண்ட்டே இருக்காது, அண்டு கஸ்டமரோட அமௌண்ட்டை வச்சு தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேனே சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஃபேமிலியோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? ஸோ இவ்வளோ டிப்ரெஷன்லேயும் ஓவர் கம் பண்ண நினைக்கிறாங்களே அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பேசியிருக்காங்களா?
அப்பா வந்து அதை வறுத்துட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்துட்டு இவளுக்கு எதா, ஏன்னா நான் ரொம்ப சூசைட்லேருந்து வெளில வந்திருக்கேன், ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன். லாஸ் ஆனது அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கவலை. ஸோ இவ என்ன பண்ணுறா என்னன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பெரிய ஒரு ஆஃபீஸராகவோ அப்படியோ நீ ஆவான்னு நினச்சேன், சத்து மாவு அரைச்சிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை கண்டிப்பாக அப்பா அம்மாவுக்கு அந்த ஃபீல் இருக்கும். ஆனால் அம்மா மட்டும் ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிக்கும் போதுலேருந்து என் கூட வறுக்கிறது, அரைக்கிறது, பாக்கெட் போடுறது, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் நிறைய சஜஷன் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எங்கள் அப்பா ஸ்டிக்கர் ஒட்டுறதுலேருந்து, அடுக்கி வைக்கிறதுலேருந்து, ஆன்லைன் இது பார்க்கறதுலேருந்து எல்லாமே வந்து இப்போது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் தான் இருந்துச்சு பெருசாக. அவங்க சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அப்பா ஃபீல் பண்ணுறாங்க, சரி அதெல்லாம் நம்ம success பண்ணி காமிச்சிருவோம் அப்படின்னு. சுற்றி இருக்க நிறைய நிறைய பேர் கமெண்ட், இந்த பொண்ணு பைத்தியக்காரி ஆயிடுச்சு, குழந்தை இறந்துட்டதால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீடியோவில் பேசி பேசி போடுது, இதுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஸோ இப்படியெல்லாம் நிறைய பேசினாங்க.
ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு டிபேட் ஷோவில் கலந்துக்கிட்டீங்க. ஸோ அதில் பேசின வார்த்தை வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போச்சு. ஸோ இந்த டிபேட் ஷோவில் வந்து நம்ம உட்காந்து பேசுகிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோமே அப்படின்னு. ஸோ இந்த லெவலில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது செம்ம சந்தோஷம். அது ரீச் வேற ஆயிடுச்சா. ஸோ அப்போ வந்து இப்போ வரைக்குமே, இப்போ 1 2ன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த ஒரு மாசமும் டெய்லி 50-100 பேர் அந்த வீடியோ எனக்கு அனுப்பிடுவாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, அக்கா நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன், நான் உங்களை வந்து இன்னைக்கு தான் உங்க வீடியோஸ் பார்த்துருக்கேன், இவ்வளோ இழப்புக்கு அப்புறம் சாதிக்க முடியுமா, எப்படிக்கா அதை உங்களால மறக்க முடியும் அப்படின்னு அவ்வளோ பேர் எனக்கு அனுப்புனாங்க. நிறைய பேர் என்ன சொல்றது, நான் பார்த்து வியந்த நிறைய பேர் எனக்கு அந்த வீடியோ அனுப்புனாங்க, கால் பண்ணி பேசினாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய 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 success. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என் வீடியோவை ஒரு சில யூடியூப் சேனலில் இன்டர்வியூ எடுக்க சொல்லி நானே போய் கேட்டேன்.
ஓகே.
எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணாங்க என்ன, என்னோட வீடியோ வரணும்னு சொல்லி அவ்வளோ முயற்சி பண்ண, பணம் கட்ட கூட ரெடியாக இருந்தேன், அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க. ஒரு யூடியூப் சேனலில் என்ன வீடியோ எடுத்தாங்க, ஆனால் அதை போஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கேட்டதுக்கு வந்து அது ஒரு மாதிரி, நீங்கள் இல்லை அவ்வளோ பெரிய பிராண்டு, நீங்கள் வளரல அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியல. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு சிதம்பரத்தில் இருக்கிறதால அங்கே வந்து எடுத்துப்பாங்க நிறைய பேர். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. அப்போல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்களே, அப்போல்லாம் கவலையாக தான் இருக்கும். சரி நான் ப்ரொமோட் பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி இங்கிலீஷில் உங்களுக்கு வந்து வேர்ட்ஸ் நிறைய இப்போலாம் வருது, நிறைய இங்கிலீஷ் வந்துருச்சு கொஞ்சம் கொஞ்சம். இப்போலாம் உங்களுக்கு இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் தெரியலன்னு சொல்லி அப்படி நிறைய அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. போஸ்ட் பண்ணுறேன்னு காசுலாம் வாங்கிடுவாங்க, ப்ராடக்ட்லாம் வாங்கிடுவாங்க, பண்ண மாட்டாங்க. அவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு ரியாக்டும் பண்ண மாட்டேன், நான் கோவமும் பட மாட்டேன். அப்படியே இப்போ எப்படி இருக்கணும் அந்த மாதிரி தான் நானும் அழுவேன், ஏன் இப்படி நம்மள இப்போனா எனக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, டிவி சேனலில் கூப்பிட ரெடியாக இருக்காங்க.
ஓகே.
நிறைய பேர் வந்து நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்கிறது, நான் பிஸ்னஸில் சாதிச்சிட்டேன், பெருசாக சாதிச்சிட்டேன், அதெல்லாம் விட எனக்கு நிறைய பெண்களுக்கு நான் ஒரு உதாரணமாக இருக்கேன். ஸோ அதுதான் என்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுதான் என்னோட பெரிய
ஓகே. ஸோ அந்த டிபேட் ஷோவில் பேசினதுக்கப்புறம் ஸோ ஆஃப்டர் டிபேட் ஷோ அந்த ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
பாசிட்டிவ். ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் எனக்கு அனுப்புனதாக இருக்கட்டும், நிறைய பேர் நான் பார்த்து வியந்தவங்க என்கிட்ட கால் பண்ணி பேசினதாக இருக்கட்டும், அவங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு என்னை கூப்பிட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எந்தெந்த குரூப்லேயும் என்னோட வீடியோ இருக்கும். யதார்த்தமாக நான் வீடியோ பார்த்துட்டு இருப்பேன், என்னோடது வரும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதுவா. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு எல்லா ஸ்டேஜ்லையும் போய் புள்ள குழந்தை இறந்ததை சொல்லியே விளம்பரம் தேடுதுன்ற ஒரு கதை.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த பொண்ணு பேசுறதுலேயே பொய் தெரியுது அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து குழந்தை இறந்தது நீ பண்ண பாவமா இருக்கும், ஸோ இந்த பாவத்தை நீ பேச பேச இன்னும் பாவத்தை தான் நீ அனுபவிப்பன்ற மாதிரி அதெல்லாம் வந்துச்சு.
ஐயோ!
நான் அதை கடந்து போயிடுவேன். எங்கள் பசங்க கூட சொல்லுவாங்க, ஷர்மி கூட அடிக்கடி என்ன சொல்லுவேன்னா, அக்கா இது இந்த மாதிரி கமெண்ட்லாம் எனக்கு வந்ததுன்னா நான் படுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதானே அவங்களோட ஆசை, நம்மளை படுக்க வைக்கணும், நம்ம இதில் ஏஞ்சி போய் இந்த ஒர்க்கை பண்ணக்கூடாது, நம்மளை ஃப்ளாட் ஆக்கணுன்றதுக்காக தான் அந்த கமெண்ட்டே போடுறாங்க. அதெல்லாம் நான் பெருசாக கவலையப்பட மாட்டேன். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நினச்சி எங்கள் வீட்டில் உள்ளவங்க ஃபீல் பண்ணுவாங்களோன்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா இதை கடந்து போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே இதெல்லாம் நினச்சி. இந்த வைரலான வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்டும் இருந்தது, நெகட்டிவ் கமெண்ட்டும் இருந்தது இல்லையா?
ஆ.
1000 பாசிட்டிவ் கமெண்ட் இருந்தது, 10 10 நெகட்டிவ் கமெண்ட் தான் இருந்துச்சு. அந்த 1000 பாசிட்டிவ் கமெண்ட்டை நினச்சி சந்தோஷப்படவே எனக்கு ஆயுள் காலம் பத்தாது. ஸோ அதனால அந்த நெகட்டிவ் கமெண்ட்டை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. அது அவங்களுக்கு தான் நெகட்டிவ், எனக்கு அது ரொம்ப பாசிட்டிவ்.
சரி.
ஆனால் இது உண்மை. கனவுல வந்து எனக்கு 2 குழந்தைங்க முருகர் வேஷத்துல வந்து என்னோட குழந்தைங்க இறந்துட்டாங்கல்ல, அவங்க வந்து நீ என்னை மறந்துட்ட, ஸோ நான் தான் உனக்கு, நீ என்னை கும்பிடலனா கூட நான் தான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகர் சொன்ன மாதிரி என் குழந்தைங்க ரூபத்தில் வந்துச்சு.
ம், ம். ம்.
அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் என்னோட முருகரோட இது. கொடுத்துட்டு இந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ண சொல்லி அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக மேக் பண்ணி நம்ம கொடுத்தோம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு கடைசியாக அந்த 1.5 கடைசியாக அக்கா இவ்வளோ நாள் ட்ரை பண்ணிட்டேன் விட்டுறேன், எனக்கு வெயிட்லாம் குறைச்சிட்டேன், பிசிஓடி போயிடுச்சு, பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை நிற்கலேன்னு சொன்ன மாதம் அவங்களுக்கு குழந்தை நின்றுச்சு. இப்போ குழந்தை பிறந்துருச்சு.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.